மதிப்பிற்குரிய நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி நிகழவிருக்கின்ற ராகு பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ராகு பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சியினால் எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக பார்க்கலாம். அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிக்காரவர்கள் அப்படிங்கிறது ஒரு மூணு ராசிக்காரவங்க இருக்கிறாங்க. அந்த மூணு ராசிக்காரவங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெஸ்டான பலன் கிடைக்கும், இந்த ராகுவினால் நல்ல பலன் அப்படிங்கிறது எந்தெந்த நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஒரு யதார்த்தமான விஷயங்கள் அல்லாமல் ஜோதிடத்தில் இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சரியாக பேசினாலே போதும். அதை ரொம்ப ஆரவாரப்படுத்தி ஆகா ஓஹோ அப்படி ஓர் நாள் இரவில் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பணத்தை கூரையை பிச்சுக்கிட்டு பகவான் கொட்ட போறாரு அப்படின்னெல்லாம் பேசாமல் என்னதான் நடக்கும் நார்மல் லைஃப்பில் என்னதான் நடக்கும் அப்படிங்கிறத சாதாரணமாகவே பேசிக்கலாம். அதன் அடிப்படையில் இந்த ராகு பகவான் அப்படிங்கிற கிரகமும் கேது பகவான் அப்படிங்கிற கிரகமும் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாய கிரகங்கள். இந்த கிரகங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. இந்த கிரகங்கள் எந்த பாவகத்தில் இருக்கின்றதோ அந்த பாவகத்தினுடைய பலன்களை அந்த கிரகங்கள் செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். நம்மளுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கின்றார்களோ, ராசிக்கு எத்தனாவது பாவகத்தில் ராகு கேதுக்கள் இருக்கின்றார்களோ, அந்த ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய பாவகங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நட்பு வீடுகளா, சம வீடுகளா, பகை வீடுகளா, அதை பொறுத்தே அந்த பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும். இதைத்தான் ராகு கேதுக்கள் செய்து கொடுக்கும், பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள். இப்போ இந்த பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்களை நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ராகு பகவானை பற்றி மட்டுமே பார்க்குவோம். இந்த கேது பகவான் அப்படிங்கிறதுக்கு அடுத்த ஒரு பதிவில் நம்ம தெளிவான விளக்கம் கொடுக்கலாம். ராகு கேதுக்களை பற்றி பேசுகின்ற பொழுது ரெண்டும் ஒரே மூமெண்ட்ல இருக்கக்கூடியதுனால பலன்கள் ஒரே நேரத்தில் தான் கொடுக்கணும், அதுதான் உண்மை. ஆனால் நம்ம இந்த பதிவில் ராகுவுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். இன்னொரு பதிவில் கேது பகவானுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சொந்த வீடுகள் அல்லாத நிழல் கிரகங்களான ராகு கேதுக்களுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது எந்த வீட்டில் இருக்குதோ அதன் அடிப்படையிலே அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறது கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்ந்தது. இன்று வரை எத்தனை மாதங்கள் ஆகியிருக்குன்னு பாருங்க. அப்போ ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு ராசியில பதினெட்டு மாதங்கள் இருக்கும். பதினெட்டு மாதங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போ ஒன்பது நட்சத்திர பாதங்கள் ஒவ்வொரு ராசியிலும் கண்டிப்பாக இருக்கின்றது. இப்போ அந்த நட்சத்திர பாதங்கள் வழியாகத்தான் இந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும். எந்த கிரகங்களாக இருந்தாலும் நட்சத்திர பாதையில தான் சஞ்சாரம் செய்யும். இப்போ ராகு பகவான் அப்படிங்கிறது பின்னோக்கி வரக்கூடிய அமைப்பில் இவர் மே பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி எந்த நட்சத்திரத்தில் முதல் அடியாக காலடி எடுத்து வச்சார் அப்படிங்கிற பொழுது கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல அடி எடுத்து வச்சார். அப்போ ஒரு நட்சத்திர பாதத்துக்கு ராகு பகவான் ரெண்டு மாதம் பயணிப்பார். ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு. அப்போ ஒன்பது பாதங்களும் ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு அப்படிங்கிற அமைப்புல பதினெட்டு மாதங்களை பிரிச்சா ஒவ்வொரு பாதத்துக்கும் ரெண்டு ரெண்டு மாதம் வரும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் குருபகவானுடைய நட்சத்திரத்துல அவர் அடி எடுத்து வைக்கின்ற பொழுது அந்த மூன்று பாதங்களையுமே கடக்க அவருக்கு ஆறு மாத காலங்கள் ஆயிருக்கும். இப்போ அவர் சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி வருகின்றார். சதய நட்சத்திரம் ராகு பகவானுடைய சொந்த நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும் கும்பராசியில இருக்கின்றது. அப்போ இந்த ராகு பகவானுடைய சொந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எந்தெந்த ராசியில இருக்கிறது? கும்பத்தில் சதய நட்சத்திரம், மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரம், துலாத்தில் சுவாதி நட்சத்திரம். நண்பர்களே, இந்த கும்பம், மிதுனம் அண்ட் துலாம் இந்த மூணு ராசியில பிறந்தவங்களுக்குமே இந்த ராகு பகவான் மிகப்பெரிய அற்புதமான யோக பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட, நட்சத்திரங்கள் அடிப்படையில அவருடைய சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கின்ற பொழுது அந்த சொந்த நட்சத்திரங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை செய்வார் அப்படிங்கிறதுனால இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும், அதாவது சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்துக்காரங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக சொல்லிக்கொள்ளலாம். இதுதான் உண்மை. ஜோதிட சாஸ்திரத்துல எந்த கிரகமாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற பொழுது அந்த சொந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசியிலெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் சுபத்துவமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இப்ப ராகு பகவான் சொந்த நட்சத்திரத்துக்கு வாராரு. இந்த ராகு யார் ஐயா? டிஜிட்டல் கிரகம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஜோதிடத்துல அதுக்கு ஒரு பேரவே கொடுத்துட்டாங்க.
கிரிட்டிக்கலாக யோசிக்கக்கூடிய கிரகம். மகாபாரதத்தில் ராகுவனுடைய வலிமை அதிகமாக இருந்ததுனால தான் சகுனி கட்டையை எடுத்துட்டார்னா, பகடையை எடுத்துட்டார்னா அவர் என்ன கேட்டு உருட்டுறாரோ அது கரெக்டாக கிடைச்சது. வெற்றி மேலே வெற்றி. ஆனால் ராகு பலம் இழந்துட்டாருன்னா நம்மளை விட்டு போகிற போது என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டும் போயிடுவார். அது ப்ளஸ்ஸோ மைனஸோ. அதனால் பயப்பட வேண்டாம். நம்மளுடைய ஜாதக ரீதியாக ராகு யோகமாகவோ கருணநாதனாக இருந்துட்டால் காலமெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இல்லாதவர்களுக்குத்தான் அது சில நெகட்டிவான விஷயங்களை கொடுத்துவிடும். அதனால் ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு நம்ம ஐயோ அப்பான்னு சொல்லி பயந்துடக்கூடாது. பல விஷயங்கள் உண்டு இல்லையா? அதனால் இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், ராகு பகவான் தன்னுடைய சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி பத்து நிமிஷத்துக்கு மேலே அவர் அடியெடுத்து வைப்பார். கிட்டத்தட்ட நான்கு பாதங்களுக்கும் எட்டு மாத காலம் அவர் பயணிப்பார். அப்ப நாலு ரெண்டா எட்டு மாத காலம் இந்த சதய நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம், மூன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லி வந்துகிட்டே இருப்பாங்க. இங்க கேதுவும் பூர நட்சத்திரத்தில் இருப்பாரு. அவரும் அப்படியே பின்னோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பார். அவர் இந்த நான்கு மாதத்துல மகம் நட்சத்திரத்துக்கு, அவருடைய சொந்த நட்சத்திரத்துக்கு போயிடுவார். இப்போ என்ன நடக்கும்? இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரவங்களுக்குமே ஒரே பலன் தான் சொல்ல போறேன். இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரவங்களுக்கும் ஒரே பலன் தான். எப்படி? ராகு அப்படிங்கிறது தன்னோட சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கின்ற பொழுது இந்த திருவாதிரை நட்சத்திரம் கும்பத்திலிருந்து எத்தனாவது வீட்டில் இருக்குது? ஐந்தாவது வீட்டில் இருக்குது. அந்த அஞ்சாவது வீட்டிலிருந்து துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் எந்த பாவத்தில் இருக்குது? அந்த திருவாதிரைக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வந்தோம்னா சதய நட்சத்திரம் எத்தனாம் பாவத்தில் இருக்குது? அதுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்குது. அஞ்சுக்கு அஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆக ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற மிகப்பெரிய வலிமையான இடங்களில் தான் அந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றதையா. ஆக அஞ்சு அப்படிங்கிறது அதிர்ஷ்டம், ஒன்பது அப்படிங்கிறது சகல சௌபாக்கியங்கள். இந்த விஷயத்துல ராகு பகவான் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்து சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கொடுப்பார். எட்டு மாத காலங்கள் அப்படிங்கிறது இந்த சுவாதி துலாம் அண்டு மிதுனம் திருவாதிரை அண்டு கும்பம் சதய நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. ஆக ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுமே நம்ம பலனை சொல்லிட முடியுமான்னு கேட்டால் அது சொல்ல முடியாதுதான். பாக்கி இருக்கிற எட்டு கிரகங்கள் எதன் அடிப்படையில் நமக்கு பயிற்சியாகி பயன பலனளிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு இல்லையா? ஆக பத்து பேர் கூட பழகி நமக்கு எட்டு பேர் கைவிட்டுட்டாலும் ஒன்பது பேர் கைவிட்டுட்டாலும் யாராவது ஒருத்தர் நமக்கு சப்போர்ட் பண்ணா அவங்கள வச்சு நம்ம முன்னேறிடலாம் இல்லையா? அதே மாதிரி தான் இங்க ஒன்பது கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணாலே போதும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கிறணும் இல்லையா? அப்போ ராகு பகவானுடைய சொந்த நட்சத்திரத்துடைய பயண காலம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் மனக்குழப்பங்களில் இருந்து கொண்டிருந்த இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் மனக்குழப்பங்கள் மாறி தெளிவான சிந்தனையில நாம பயணிக்க போறோம். நல்ல யோசனைகள், நல்ல சிந்தனைகள் பண்ண போறோம். எதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு செயல்பட போறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து காய் நகர்த்த போறோம். அதான் ஆடு புலி ஆட்டம் மாதிரி, ராகு ஆடு புலி ஆட்டம் மாதிரி அப்படியே எப்படி எப்படி நகர்த்தினா எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறது. இப்ப இப்படித்தான் யோசிக்க போறீங்க இந்த மூணு நட்சத்திரக்காரவங்க. கண்டிப்பா உங்க மனசுல அப்படிதான் தோணும். டிசம்பர் மாசத்துக்கு பிறகு உங்களுடைய சிந்தனைகள் முழுவதும் இப்படித்தான் சிந்திப்பீங்க. அப்போ ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்க போறோம். அந்த ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையில தான் பயணிக்க போறீங்க. அப்ப நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த விஷயமா இருந்தாலும் உங்க பர்சனல் விஷயங்களை எந்த விஷயமானாலும் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அமைப்பில் அந்த ராகு பகவான் உங்களுக்கு சொந்த நட்சத்திர பெயர்ச்சியில் சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ராகு தானையா லாட்ரி, ராகு தான் சூதாட்டம். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குதோ, அதாவது இப்ப பாருங்க, ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் மீத பெட்டு கட்டி ஒரு சூதாட்டமெல்லாம் பண்றாங்க. அதாவது வந்து அது வந்து தவறான ஒரு விஷயம், தெரியாமல் செய்வது தவறு. ஆனா தெரிந்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு ராகு பகவான் சப்போர்ட் பண்றாங்க. அதுலேயும் சப்போர்ட் பண்ணுவார், இதுலையும் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் அது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இது அப்படிங்கிறது, இந்த லாட்ரி அப்படிங்கிறது அனுமதியோடு செய்யக்கூடியது. அப்ப நமக்கு என்ன தேவை? ஒவ்வொரு ரேஸு, ரேஸில் போறேன், ஜெயிப்போமா? ஜெயிப்போம். லவ் மூமெண்ட் ஜெயிப்போம். இடமாற்றம் ஜெயிப்போம். என்ன மனசுல தோணுது? ஒரு இலக்கை நோக்கி அடையணும். சிறந்த வேலைக்கான முயற்சி, சிறந்த கல்விக்கான முயற்சி, சிறந்த பொழுதுபோக்குக்கான முயற்சி. விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல யோகம்னே வச்சுக்கலாம். இப்படியாக ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிற பொழுது இப்படியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக செய்து கொடுப்பார். அப்போ ஒரு சிறந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரொமோஷன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயர்வு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோடு நாம் பயணிக்கக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்ட வேலைகள் எல்லாம் தூசி தட்டி எடுத்து அதை செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு துரிதமாக செயல்படுவீங்க. அந்த வேலைகளெல்லாம் செவ்வனே செய்து முடிக்கப்படுவீர்கள். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றியை தரும். தடை தாமதங்கள் உடைக்கப்படும். புதிய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் ஐயா. நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் ஐயா. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. நிதி நிலையில நல்ல முன்னேற்றம். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனைகளை நாம் பயணிக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் வேலை செய்கிற இடத்துல ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, மாற்றலாமா மாற்றக்கூடாதா, இப்படியெல்லாம் எனக்கு மனசுல ஓடிக்கிட்டு இருக்குது ஐயா.
இப்போ ராகு என்ன செய்வார்? மாற்றி கொடுத்துருவார். ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிறதுக்காக நம்மளை பயணிக்க வச்சுருவார். அவ்வளோதான் விஷயம். ஐயா ஐம்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கிறோம், எழுபதாயிரம் ரூபா சம்பளத்தை நோக்கி நம்ம வேற மாற்றம் பண்ணணும்னு நினச்சா கட்டாயம் பண்ணிக்கலாம். அதுக்கு ராகு சப்போர்ட் பண்ணுவார். ஆக இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே அற்புதமான யோக பலன் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக நான் முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக நமக்கு அது வாய்ப்புகள் கிடைக்கும். புத்திரர்களால் ஒரு பெருமை, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லதொரு வாகன அமைப்புகளெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். ஒரு சாதாரண சின்ன வீட்டில் இருந்து ஒரு பெரிய வீட்டுக்கு நம்ம பயணமாகி போகக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. எதையுமே ராகு பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பார். இப்போ சிந்தனைகளையே நமக்கு பிரம்மாண்டப்படுத்தி கொடுத்து தான் நமக்கு அவர் கொடுக்க போறார். அதனால் சதய நட்சத்திர பயிற்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் அந்த பாதங்களை கடந்து வருவார். அதே மாதிரி எட்டு மாத காலங்களுக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரவங்க, சுவாதி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கும் இந்த சதய நட்சத்திரக்காரவங்களுக்கும் மிகப்பெரிய அற்புதமான நல்ல யோக பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். எடுத்த காரியங்கள் கைகூடும் அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த சதய நட்சத்திரத்துக்காரவங்க மெயினாக எந்த ஆலய தரிசனம் பண்ணால் நல்லா இருக்கும்? அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி வழிபடுங்கள். சதய நட்சத்திரம் வருகின்ற பொழுது அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான பலனை கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க ஒவ்வொரு பிரதோஷ வழிபாடும் மறக்காமல் செய்து பாருங்கள், கலந்துக்கங்க. சிவபெருமான் வழிபாடு இல்லையா, நந்தி வழிபாடு. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறதும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஆக உங்களுக்கு வந்து அதிதேவதைகளாக வரக்கூடிய பகவான்கள் யாருன்னு கேட்டால் கும்ப ராசி சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வருண பகவானும், மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு பரமசிவனும், துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாயு பகவானுமே வாயு பகவானும் இந்த அதிதேவதைகளாக வருகின்ற பொழுது இவர்களெல்லாம் எந்த ஆலயத்துக்கு சென்று வந்தால் சிறப்பு அப்படிங்கிறதுக்கும் நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். கரெக்டாக மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ராகுனுடைய பேச்சு காலங்கள் அப்படிங்கிறது, நட்சத்திர பேச்சு காலங்கள் அப்படிங்கிறது, அவர் அந்த நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களிலும் பயணிக்கின்றது எட்டு மாத காலங்கள் அப்படிங்கிறது இந்த மூணு ராசியில பிறந்துக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்களுக்கு அற்புதமான யோக பலன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறலாம். மற்றபடி அந்த மூணு ராசிக்காரவங்களுக்குமே ராகு நன்மையைத்தான் செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. மிக்க நன்றி.